அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் தஆலா சூரா அஹ்ஸாப்ல முப்பத்தி அஞ்சாவது வசனத்தில் ஒரு பட்டியல் மக்களையே சொல்கிறான். அதாவது நம்பிக்கை கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும், நோன்பு வைக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும், உண்மை பேசும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும், இப்படி ஒரு பட்டியலே சொல்லி இவங்க எல்லாருக்கும் லஹம் மகஃபிரத்துன் அஸ்ரன் அலீமா, மகத்தான கூலியும் மன்னிப்பும் இருக்குங்கிறான். அதில் ஒரு விஷயந்தான் அல்லாஹ் சொல்கிறான், அஸ்வாபிரீன சுவாபிராத், பொறுமையை மேற்கொள்ளும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மகத்தான கூலியும் மன்னிப்பும் இருக்குன்னு. இன்றைக்கி அந்த பொறுமையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொறுமை அப்படின்னு சொன்னால் அந் நமக்கு கஷ்டம் ஏற்பட்டுருச்சு, ஒருத்தவங்க நம்ம காயப்படுத்திட்டாங்க அப்படின்னா ஆரம்பத்தில் மேற்கொள்ளக்கூடிய விஷயந்தான் பொறுமை. ரசுல்லாவுடைய வாழ்க்கை வரலாறுல இதை எடுத்து நம்ம பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள்ல ரசுல்லா பொறுமையாக இருந்திருக்காங்க. ஒரு ஒன்று ரெண்டு விஷயந்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பெண்மணி தன்னுடைய மகன் இறந்துட்டாங்கங்கிறனால கபருடைய இடத்துல இருந்துட்டு அந்த கபரில் உட்காந்து அழுகுறாங்க. அப்போ ரசுல்லா சொல்கிறாங்க, ஒத்தக்கில்லா வஸ்பிர், அல்லாஹ்க்கு அஞ்சிக்கங்க, நீங்கள் பொறுமையாக இருங்க. நார்மலாக இறந்துட்டாங்க அப்படின்னா அழுவலாம், அது நம்முடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது. ரசுல்லாவும் அழுதுருக்காங்க. அந்த பெண்மணி ஒப்பாரி வச்ச மாதிரி அழுதுருப்பாங்க போல். அதனால தான் ரசுல்லா சொல்கிறாங்க, அல்லாஹுக்கு அஞ்சிக்கங்க, நீங்கள் பொறுமையாக இருங்கன்னு. அப்போ அந்த பெண்மணி சொல்கிறாங்க, இலை கண்ணி, இங்கேருந்து போங்க, எனக்கு ஏற்பட்ட கஷ்டம் உங்களுக்கு ஏற்பட்டிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ரசுல்லா பார்த்து சொல்கிறாங்க. அப்போது ரசுல்லா அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க தன்னுடைய வீட்டுக்கு. பிறகு அந்த பெண்மணிக்கு தெரியப்படுது, அறிவிக்கப்படுது, இப்போ வந்துட்டு போனது ரசுல்லான்னு. அதுவரை அவங்களுக்கு தெரியலை. அல்லாஹ்வே அல்லாஹ்வின் தூதரை பற்றி நம்ம பேசிட்டோமேண்டு ரசுல்லா இடத்துலேயே போகிறாங்க. போய் ரசுல்லா கிட்டே சொல்கிறாங்க, யா ரசுல்லா, நீங்கள் அல்லாஹ்வின் தூதர்னு தெரியாது, நான் அந்த மாதிரி பேசிட்டேன், என்னை மன்னிச்சிக்கங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. நாமளாக இருந்தால் அந்த இடத்துல என்ன சொல்லுவோம்? நீ நார்மலான மனுஷன்ட்டையும் இப்படி தான் பேசுவியா, நீ பேசினது சரியா, ரசுல்லான்னு தெரியாத நான் தெரிஞ்சனால இப்போ மன்னிப்பு கேட்க வர்ற, அப்போ மற்றவங்கள தான் நீ பேசியிருப்பியா பண்ணியிருப்பியான்னு எவ்வளோ விஷயம் பேசியிருந்திருப்போம். எல்லாரும் முன்னாடியும் ஒருத்தவங்க நம்மளை பற்றி பேசினா. ஆனால் ரசுல்லா ஒன்றுமே சொல்லலை. இன்னமா சொபுர இந்த சொதமத்தில் ஊலா, பொறுமைன்றது ஆரம்பத்தில் கடைபிடிக்க வேண்டிய விஷயம், துன்பம் ஏற்பட்டுருச்சுன்னா ஆரம்பத்தில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் ரசுல்லா கிட்ட ஒரு மனிதர் வர்றார். ஒரு கிராமவாசி வந்து ரசுல்லாவுடைய கழுத்தில் துணியை பிடிச்சி போட்டு நெருக்கிறார். நெருக்கி ரசுல்லா கிட்ட கேட்குறார், யா முஹம்மது, முஹம்மதே, உன்கிட்ட தான் அல்லாஹ் ரிஸ்க் அளிச்சிருக்கான்ல, நீ கஜானா வச்சிருக்கில்ல, இதுலேருந்து ஏதாவது குடு எனக்கு அப்படிங்கிறார். அது கேட்குறது தர்மம். அதை எப்படி கேட்குறாரு பாருங்க, ரசுல்லாவுடைய கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கேட்குறாரு. அந்த இடத்துல ரசுல்லா என்ன செய்கிறாங்கன்னா சிரிக்கிறாங்க அவரை பார்த்து. சிரிச்சுட்டு ஒரு தர்மத்தை எப்படி கேட்கணும்னு தெரியாத அளவுக்கான ஒரு கிராமவாசியாக இருக்கிறாரே அப்படின்னு சிரிச்சுட்டு சஹாபாக்களை பார்த்து சொல்கிறாங்க, இவருக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புங்கன்னு.
நாமளாக இருந்தால் நம்ம அப்படி ரியாக்ட் பண்ணுவோமா? நம்ம கிட்ட ஒருத்தவங்க கடன் கொடுத்தவங்க கேட்டாலே நம்ம எவ்வளோ பேசுகிறோம். ஆனால் ஒரு மனிதர் வந்து ரசூலாவுடைய கழுத்தை நெரிச்சு எனக்கு நீ தர்மம் கொடு, உன்கிட்ட அல்லாஹ் தந்திருக்கான்ல நீ கொடு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அது எப் எவ்வளோ பெரிய விஷயத்த ரசூலா எவ்வளோ பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறாங்க. அப்போது நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்ம கஷ்டப்படுத்துகிற மாதிரியான சூழ்நிலை வரலாம், நமக்கு காயங்கள் ஏற்படுற மாதிரி சூழ்நிலைகள் வரலாம். அந்த எல்லா நேரத்துலையும் நாம் பொறுமையை மேற்கொள்ளணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.